அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. இஸ்லாமோட புரிதல் இல்லைன்னா தயவுசெய்து நீங்கள் வீடியோ போடாதீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இஸ்லாமோட புரிதல் இல்லை. என்ன குரான் நீங்கள் படிக்கிறீங்க, எங்கேருந்து ஹதீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க, எந்த உஸ்தாத் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, எந்த சொஹராப்லேருந்து நீங்கள் வந்து மதரசா கற்றுக்கிட்டீங்க சொல்லுங்க. கொஞ்சம் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக நான் அவங்கக்கிட்ட அதை பற்றி நான் உரையாடுவேன். சும்மா வீடியோ எடுத்து போட்டு இஸ்லாம் பற்றி அப்படி இப்படி கட்டாயம் என்ன கடமை என்ன, கணவனுக்கு செய்ய வேண்டிய ஆறு கட்டாயம் கடமைகள் உங்களுக்கு தெரியாதா? கட்டாய கடமை தானே சொல்கிறாங்க. கணவனோட க உடைமைகளை பேணி காது பேணி பாதுகாக்க வேண்டும், உங்களை கற்பை பேணி பா பாதுகாக்க வேண்டும், இதில் இரண்டு கடமை. மூணாவது வந்து உங்கள் கணவனை உடைமைகளை பாதுகாக்க வேண்டும், மூணாவது கடமை. நாலாவது கடமை வந்து கணவனை கட்டுப்பட்டு கணவனோட பணிவோடு நடக்க நடக்க வேண்டிய ஒரு ஒரு கடமை. எத்தனை ஆறு கடமைகள் வந்து அல்லாஹ் சொல்கிறானே, என்ன நீ எங்கேருந்து படிக்கிறீங்க நீங்கள்? என்ன குரானை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? எந்த குரானில் அப்படியெல்லாம் சொல்லலைன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு வேர்ஸை படிச்சுட்டு எனக்கு காமிங்க. சும்மா இஷ்டத்துக்கு யா எனக்கு எதிர்ப்பாக நீங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்க, எனக்கு எதிர்ப்பாக நான் செய்ய சொல்ல வேண்டிய டாப்பிக்கை நீங்கள் நீங்கள் எடுத்து எதிர்ப்பாக போட்டுட்ருக்கீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒன்று என் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அல்ஹம்துலில்லாஹ். தவறான வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து முதல்ல ஹதீஸையும் குரானையும் தெளிவாக படிங்க. என்ன சுன்னத் ஜமாத்துன்றீங்க, தௌஹீத் ஜமாத்துன்றீங்க? சுன்னத் ஜமாத்துக்கு தௌஹீத் ஜமாத்துக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? என்ன வித்தியாசம் தெரியுமா? சுன்னத் ஜமாத்து என்ன வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஜமாத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஜமாத்து? சும்மா அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அவங்களும் நபி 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 வரையில் சொல்கிற விஷயம் தான் கேட்டுக்கிறாங்க. ஹதீஸை வந்து ஹதீஸையும் குரானை தான் பின்பற்றுறாங்க. சுன்ன ஜமாத்தும் ஹதீஸையும் குரான் தான் பின்பற்றுறாங்க. சில வேறு வே வேறுபாடு கருத்துக்கள் இருக்கும். ஆனால் கட்டாய கடமையை பற்றி நீங்கள் கருத்து கருத்து எடுக்க வைக்கிறீங்க. நான் கட்டாயமாக பார்த்தே ஆகணும்னு இல்லைன்னு சொல்கிறீங்க. கணவனை யாரை பார்ப்பீங்க? கணவனை பார்க்காம யாரை பார்ப்பீங்க? கடமையே இல்லை. அல்லாஹ் வந்து நரகத்தை சுகத்தை தீர்மானிப்பானா? அல்லாஹ் குரானில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டானே, அவர்கள் கடுமையான வேதனை உண்டு, அவர் நரக நெருப்பில் நிரந்தரமாக இருப்பார்கள். ஏன் அல்லாஹ் சொல்கிறான் குரானில்? ஏன் அல்லாஹ் சொல்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான பெண் பெண்களை நான் வந்து நரகத்தில் கண்டேன். மேரேஜோட பயணத்தில் போகும்போது அதிகமான பெண்கள் நரகத்தை கண்டேன். அந்த நரகத்தில் கண்ட பெண்கள் வந்து கேட்கும்போது இவர்களை நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, இவர்களுக்கான கணவனுக்கு சரி க சரியான முறையில் கட்டுப்படவில்லை, கணவனுக்கு அநீதம் செலுத்திய பெண்மணிகள் அப்படின்னு தானே நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட. அவங்க ப அவங்க அவங்க ப படக்கூடிய அந்த வேதனைகள் அந்த கொடுமைகள் பார்த்து நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரா இல்லையா சஹாபாக்கிட்ட வந்து? என்ன நீங்கள் பாட்டுக்கு இஸ்லாத்தை பற்றி பேசிட்டு போயிட்டுருக்கீங்க? உங்களுக்கு மட்டும் தான் இஸ்லாம் தெரியும், வேறு யாருக்குமே இஸ்லாம் தெரியாதா? உங்களுக்கு தான் ஹதீஸ் குரான் நீங்கள் தான் படிச்சிருக்கீங்க, நாங்கள் வேறு யாருமே ஹதீஸ் குரான்லாம் படிக்கலையா? எங்களுக்கு இந்த புரிதல்லாம் இல்லையா? கட்டுப்பட கட்டுப்பட தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் கடமை இல்லை. அல்லாவுக்கு கட்டுப்படுறது கடமையா இல்லை கட்டுப்படுறது கடமை? க கட்டுப்படாமல் இருக்கலாம், கட்டும் படலாமா?
ஆ, நீங்கள் பாட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போயிட்டே இருக்கீங்க. முதல்ல முதல்ல பொறுமையாக கேளுங்க. முதல்ல வந்து குரானை போய் படிங்க, முதல்ல ஹதீஸை படிங்க. கணவனோட என்ன தர்ஜா இருக்குது. நான் வந்து மனைவி, நீ கணவனை பற்றியே நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு மனைவி பற்றி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். மனைவியும் எவன் ஒருவன் சிறந்த முறையில் நடந்து மனைவியிடம் சிறந்த முறையில் நடந்து நடந்து கொள்வானோ அவனே வந்து சிறந்த மனிதன் ஆவான், அவனே என்னை சார்ந்தவன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? கணவனை பற்றி போட்டாலும் வந்துடுறீங்க, நாத்தனாரை பற்றி போட்டாலும் மாமியார் மாமியார் நாத்தனார் மாமியார் பற்றி பேசும்போது இல்லை உன் மனைவியை பற்றி போட்டாலும் வந்துடுறீங்க. நான் எல்லா மனைவியும் குறிப்பிட்டு பேசல, எல்லா கணவன் மாதிரியும் நான் குறிப்பிட்டு பேசல, நான் பொதுவாக பேசுகிறேன். என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? ஒன்று, தெளிவான முறையில் நம்ம வந்து பயான் செய்யணும். நான் கட்டாயம் வேறு, கடமை வேறு. என்ன உங்கள் கடமைகளை நீங்கள் பேணி பா பேணி பாதுகாக்க, உங்கள் கணவனோட கடமைகளை நீங்கள் உங்கள் கடமைகளை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தலையா உங்களுக்கு? ஆ? ஒரு விஷயம் நீங்கள் குரானில் இருக்குதுன்னு சொல்லணும்னா குரானில் எங்கே இருக்குது, எந்த வர்ஸில் எத்தனை வருஷம்னு சொல்லணும். எங்கே அல்லாஹ் சொல்லியிருக்கான்றது விஷயத்த நீங்கள் சொல்லணும். ஹதீஸை படிக்கிறேன்னா ஹதீஸோட அந்த நம்பரை நீங்கள் சொல்லணும். அப்போ தான் நாங்கள் போய் தேடி கண்டுபிடிப்போம். உஸ்தாத் சொல்லிட்டாங்கப்பா, அந்த உஸ்தாத் தேடி கண்டு எங்கேயோ ஒரு விஷயத்தை உஸ்தாத் புதுசாக சொல்லியிருக்காங்க, அதை எங்கேயும் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? என்ன வெறுப்பு வெறுப்பு பிரச்சாரம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து, பயன் வெறுப்பு பிரச்சாரம். கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது, ஆனால் கடமை இருக்குது. கடமை இல்லை, கட்டுப்படலாம் கட்டுப்படலாம், இல்லைன்னா கட்டுப்படாமல் இருக்கலாம். அல்லாஹ் அதுக்கு வந்து நாளைக்கு வந்து கூலியை கொடுப்பான். என்ன கூலியை கொடுப்பான்? என்ன கூலியை கொடுப்பான் உங்களுக்கு? அல்லாஹ் டிசிஷன்ஸ், அல்லாஹ் டிசிஷன் மேக்கர் தான், நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படி அல்லாஹ் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நரகம் சொர்க்கம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கானா? நீங்கள் இந்த செயலை செய்தால் கண்டிப்பாக நரகம் நரகத்தில் நீங்கள் வேதனை உண்டு, இந்த செயலை செய்தால் நரகத்தில். அதனால தான் நம்ம வந்து துவா கேட்குறோம் அல்லாஹ் கிட்ட. என்ன துவா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத் வ ஆখিরাத்தி ஹஸனத் வ கினா அஸாபன்னார். அது நெருப்புல இருந்து எனக்கு அஸாப், அஸாபுல நெருப்புல இருந்து நான் காப்பாற்றுவா அல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோமா இல்லையா துவா? ஏன் கேட்குறோம்? அது அல்லாஹ் அது அல்லாஹ் குரானில் வந்து அதை பற்றி பேசலை, அதை பற்றி அல்லாஹ் வந்து அதை பற்றி வலியுறுத்தலை, நம்ம அதை பற்றி பேசவே மாட்டோமே. கட்டாயமாக பார்த்தே ஆகணும்லாம் இல்லை, பார்க்கணும் கட்டாயம்தான். என்ன அது கடமை தான். அது கணவனை மனைவி பார்க்கக்கூடிய கடமைகள் தான். நல்லா போய் போய் ஹதீஸையும் நல்லா குரான்லேயும் இல்லை சில பேர் வந்து பயான் செய்வாங்க, அந்த பயான் நல்லா கேட்டுட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் தெளிவான முறையில் போடுங்க.